ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எதிர்வரும் 2025 வருடம் நமது விருச்சக ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தின் 8ஆம் இடம். 8 அப்படின்னாலே பொதுவாக மர்மங்கள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்லுவோம். என்ன உள்ளடக்கி வச்சுருக்காங்க, அவங்க என்ன பேச போகிறாங்க, அவங்க ஃபேஸ் ரீடிங் கூட பார்த்து நம்மளால் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியாத ஒரு அமைப்பில் தான் வந்து ஒரு ப்ரொடிக்ஷனே பண்ண முடியாது. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பல அரிய நுணுக்கமான ரொம்ப ஆழமான ஒரு தகவல்களை சேமித்து வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணம் தான் வந்து மூளைப்பகுதி செயல்பாடு அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அவங்களுடைய ஆழ்ந்த மனது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து 8ஆம் இடம் அப்படின்றத வந்து தெளிவாக குறிப்பிடும். பொதுவாக வந்து உடம்புல வந்து 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜனன உறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த தான் 8ஆம் இடம் குறிக்கும். அதே மர்ம உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய அந்தரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு மனிதனுடைய அந்தரங்கத்தை குறிப்பிடக்கூடியது, ஐ மீன் அவருடைய உள்மனது, ஆழ்மனது, மிக ஆழமான நினைவுகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது 8ஆம் இடம். அப்போது இந்த விருச்சக ராசி நேயர்களுக்கு அந்த இடத்துல வந்து சந்திரன் நீச்சமாகிறார். எந்த நேரத்தில் எதை யோசிக்கிறாங்க, எதை டெலிவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. எதை வந்து வெளியே விடுறாங்க, அவங்களுடைய ஆழ் மனது என்ன, அவங்களுடைய எண்ணங்கள் என்ன, என்ன அலைகள் என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஒரு நேரம் ஒரு வார்த்தை பேசுவான், அடுத்த நேரம் இன்னொரு வார்த்தை பேச ஆரம்பிச்சிருவான். ஆனால் அவங்களுக்கு அது பேசுன மாதிரி வந்து பேசுகிறது வந்து கரெக்டாக தான் தெரியும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு எதிராளிக்கு பலம் இல்லை அப்படின்றது மட்டும்தான் நிதர்சனமான உண்மையை ஒழிய, பைத்தியக்காரனாக பேசிகிட்டு இருக்கான் போல் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம எப்பவுமே வந்து அதை எடுத்துக்க முடியாது. நம்ம வந்து யோசனை, அதாவது வந்து திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக ஆழமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது விருச்சிக ராசி அல்லது லக்னம் ரெண்டுமே சொல்லலாம். லக்னன்றது வந்து ஆன்மாவை குறிக்கக்கூடிய அமைப்பாக வரும். ராசின்றது வந்து வெளிப்புற தோற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் அமைப்பை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் அந்த இடத்துல போயிட்டு நீச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டெப்த்தாகவே யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அப்போது அந்த டெப்த்து, உங்களுக்கான டெப்த் அப்படிங்கிறத வந்து அடுத்தவங்களுக்கு அதை புரிதல் இல்லாமல் உங்களை வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் பேசக்கூடிய ஒரு விதத்தில் வந்து உங்களுடைய ராசி அமையும். அப்போது இந்த மிக கடுமையான ஆழ்ந்த சொற்களையும் தெளிவான செறிவான சொற்களையும் பேசக்கூடிய அமைப்பிலையும் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து வரக்கூடிய நட்சத்திர கூட்டம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருவனுடைய விசாகம் 4ஆம் பாதம் 1, சனியினுடைய அனுசம் 4 பாதங்களும், அடுத்து வரக்கூடிய புதனுடைய கேட்டை 4 பாதங்களும் இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய். செவ்வாய் தான் இதனுடைய அதிபதி. இந்த செவ்வாயை அதிபதியாக கொண்டு குருவுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் 1, அனுசம் 4 பாதமும், கேட்டை 4 பாதங்களும் இந்த இடத்துல இருக்குது. இதை தான் வந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திர பாதங்களாக கொண்டு ஜனனம் செய்திருப்பீங்க. இந்த நட்சத்திர பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வந்து அதிதேவதைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விசாகத்திற்கு வந்து சுப்பிரமணியர், அதாவது வந்து பாலமுருகன்லேருந்து கொஞ்சம் வளர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாலிப பருவம், விடலை பருவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சுப்பிரமணியரை. அதேமாதிரி அதுக்கடுத்து வரக்கூடிய அனுசம் நட்சத்திரத்திற்கு வந்து வாயு பகவான் தான் அதிதேவதையாக வருவார். அதற்கடுத்து வந்து கேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்திற்கு வந்து இந்திரன் அதிதேவதையாக வருவார். ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்திற்கான அதிதேவதைகளை வணங்கி வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால தான் திதி தேவதைகள், அதிதேவதைகள், யோக தேவதைகள், அவயோகி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, யோகி அவயோகின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. அப்போ அந்த யோகத்தை கொண்டவர்களை அந்த என்ன யோகத்தில் பிறந்திருக்குமோ அந்த யோகத்திற்கு யோகாதிபதி யார் அப்படின்றத வந்து நம்ம பார்த்து வணங்கி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து நமக்கு வந்து பலம் தரக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி பார்க்கக்கூடிய வகையில் வந்து விசாக நட்சத்திரத்துக்கு வந்து சுப்பிரமணியர் அதிதேவதையாகவும், அனுசம் நட்சத்திரத்துக்கு வாயு பகவான் அதிதேவதையாகவும், கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து இந்திரன் அதிதேவதையாகவும் வருவாங்க. அதனுடைய படங்கள், அதாவது உருவப்படங்கள் நீங்கள் எங்கே வச்சு நீங்கள் உங்களுடைய பூஜை ரூமில் வந்து டெய்லியும் நீங்கள் அதை பார்த்து ஒரு வணக்கத்தை போட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எதிர்காலம் கண்டிப்பாக அவங்களுடைய பலத்தோடு உங்களுக்கு அப்படியே அந்த வாழ்க்கை நகரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கொஞ்சம் வாழ்க்கையை வந்து சிரமம் இல்லாமல் தள்ளிட்டு போவாங்க. நமக்கு வந்து வழி தெரியல அப்படின்னாலும் வழி காட்டுவதற்கு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அந்த வழியை பிடிச்சி நம்ம போயிட இல்லையா? அது மாதிரி வழிகாட்டுதல் அப்படின்ற மாதிரியான அதிதேவதைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, இப்போ 2024 எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கான கிரக அமைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது 4ல் சனி, 5ல் ராகு, 7ல் குரு, அதேமாதிரி வந்து 11ல் வந்து கேது. இது வரைக்குமே நல்லா தான் இருந்தது. அருமையான ஒரு அமைப்பில் வந்து இந்த கிரக அமைவுகள் வந்து 5க்கு, அதாவது 4 கூடியவன் 4லேயே, சனி பகவான் 4 கூடியவன் 4லேயே, பழைய வீடாக வாங்கியிருப்பீங்க அல்லது வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு வந்து அந்த ஆல்ட்ரேஷனாக நடந்திருக்கும். இது வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி 10 வயசு பையன் ஆல்ட்ரேஷன் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவருக்கு என்னென்னா கல்வியின் மூலமாக ஒரு நல்ல ஒரு பொருளாதார அமைப்பு வந்து அவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். அதாவது வந்து ஒரு 10 வயசு பையனுக்கு வந்து ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிறாங்கன்னா வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துறதுக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பை வந்து தந்தையாருக்கு கொடுத்துருப்பார். தந்தைக்கு வந்து நல்ல வீடு, வாகனங்கள், ஏதாவது ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்கினேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இந்த நேரத்தில் வந்து அந்த சனி பகவான் என்னதான் இருந்தாலும் சனியாக இருந்தாலும் நாலுக்குடையவன் நாலுலேயே உட்காந்த ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு 2.5 வருஷமாக, அதாவது அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் நாலுக்குடையவனாக இருக்கார் இல்லையா? ஒரு பெரிய ஒரு அந்த பூவை வைக்கக்கூடிய இடத்துல, அதை பொண்ணை வைக்கக்கூடிய இடத்துல ஒரு பூவை வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அப்போ இது வரைக்கும் ஒரு 10க்கு 10 ரூமாவது கட்டுற ஒரு அளவுக்கு அந்த வீடு அப்படின்ற ஒரு யோகத்தை தரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா என்ன கொஞ்சம் வீடு வாங்கின வீடு கொஞ்சம் ஒழுகுது சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா சனியினுடைய அமைப்பு இல்லையா? என்ன இருந்தாலும் வந்து நான்காம் பாவாதிபதியாகவே உட்கார்ந்தாலும் அந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியனுடைய பண்பை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த குணத்தை வந்து கண்டிப்பாக காமிக்கும். அதை பாம்புனா கொத்தும், குதிரைனா உதைக்கும் ஓடும், கழுதைனாலும் உதைக்கும் ஓடும் இல்லையா? அப்போ அந்த இயற்கையான அந்த குணத்தை கொண்டது அப்படின்றது அந்த இயற்கை குணத்தை மாற்ற முடியாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாதுன்ற மாதிரி அந்த கெடுகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து மாறாது. ஆனால் நான்காம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு தர வேண்டிய கடமை அவர் செஞ்சாகணும் அப்படின்றதுனால ஒரு ஓட்ட வீடாவது கிடைக்கும், ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டியாவது கிடைச்சிருக்கும். இது வரைக்கும் வந்து சைக்கிளே இல்லை சார், நான் நடந்து போயிட்டு இருந்தேன் சார் அப்படின்னா அந்த சைக்கிளை வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையாவது, அது வந்து ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒருத்தன் ஃப்ரீயாக கூட இந்தப்பா நீ வச்சு ஓட்டிட்டு நான் வந்து வீடு காலி பண்ணி போகிறேன், எவ்வளோ வேணும் போது நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புலையாவது அந்த சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்தது. அதுக்கடுத்து வந்து 5ஆம் இடத்தில் ராகு அப்படின்றது வந்து ராகுவிற்கு வந்து குருவனுடைய வீடு வந்து பெருசாக வந்து பாதகமான வீடு அல்ல. அதேமாதிரி கால புருஷ தத்துவத்தின் 12ஆம் வீட்டில் இருந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சாதகமான அமைப்பு. எல்லாத்துக்குமே எல்லா ராசிக்காரங்களுக்கும் வந்து அந்த பாவகம் என்ன பாவகம் அதற்கான சில சில இடையூறுகளை கொடுத்தாலும் அந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்றது குணக்காரகத்துவத்தில் வந்து கண்டிப்பாக வந்து அவர் மேன்மையான ஒரு கிரகமாக தான் இருந்திருப்பார். குருவனுடைய வீடு அவருக்கு வந்து பகை வீடு அல்ல. அந்த பகை வீடு அல்ல அப்படின்றதுனால சமகிரகமாக இருந்தனால குருவனுடைய தன்மையில் செயல்படக்கூடிய ராகுவாக இருந்ததுனால 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வரைக்கும், அதாவது அந்த உங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், வம்பு, வழக்கு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை அப்படியே மெதுவாக வந்து அப்படியே வந்து காணாமல் நீர்த்து போகக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த ராகு செஞ்ச ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து தெளிவாகவே அந்த 5ஆம் இடத்துல இருந்த ராகுவும் ஒரு அமைப்பை நல்லா தான் கொடுத்துருக்காரு. 11ஆம் இடத்துல இருந்த கேது இன்னுமே நல்ல ஒரு தூக்கலான ஒரு பவரை கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தால் நல்ல பொருளாதார அமைப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து நல்ல மனிதர்களை சந்திக்கக்கூடிய அமைப்பில் வந்து 11ஆம் இடத்துல ராகு இருந்தால் செய்வார். கேது இருந்தால் என்ன செய்வார்? நல்ல படிப்பை கொடுப்பார், பட்டய கல்வியை கொடுத்துருப்பார். அதாவது வந்து ஒரு யூஜி முடித்து போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்களுக்கு வந்து அதுக்கடுத்து வந்து ஆராய்ச்சி கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டய கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது பிஹெச்டின்னு சொல்கிறோம் இல்லையா, டாக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்கல்வி. அதாவது வந்து நம்ம நாட்டினுடைய உயர்கல்வி, உயர் பட்டய கல்விகள், ஆராய்ச்சி கல்வி, இது மாதிரி வந்து நல்லா ரொம்ப அதிகமாக ஒரு மருத்துவத்துறையில் இருக்கீங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் முடிஞ்சிருது அப்படின்னா அதுக்கடுத்து வந்து அதில் உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய எம்எஸ் படிக்கிறதுக்கு, ஒரு பொறியாளராக இருக்கீங்க, பொறியாளராக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பிடெக்கோ எம்டெக்கோ முடிச்சவங்க, அல்லது பிஇஎம்இ முடிச்சவங்களுக்கு அதற்கு மேலே வந்து ஒரு பர்டிகுலர் அமைப்பை வந்து ஒரு பேட்டன் மார்க் வாங்கி வச்சு நம்மளுடைய பேட்டன் மார்க்கில் வந்த கருவியோ அல்லது பொருளோ அல்லது வந்து ஒரு பேட்டன் ஏதோ ஒன்று வந்து நமக்கு வந்து தெளிவான முறையில் நம்மளுடைய இது சொந்தமானது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மூளையை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பில் வந்து கேது 11 உட்காந்து செய்வார். பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டார். பொதுவாக வந்து கேது 11 இருக்கும்பொழுது பொருளாதாரம் கிடைக்காது. பொருளாதாரத்துக்கு பதிலாக கல்வியை கொடுப்பான். கல்வியில் வந்து நல்ல பட்டய கல்வியாகவும் நல்ல தெளிவான சிந்தனை உள்ள ஒரு ஆர்கியூ பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அந்த ஆர்கியூவை வந்து ஜெயிச்சுட்டு வரக்கூடிய அளவுக்குள்ள பேட்டன் ரைட்ஸ் வாங்கக்கூடிய அளவில் வந்து அந்த கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வித்துவத்தை தருவதற்கு அவன் தயங்குவதில்லை. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 7ல் உட்கார்ந்தது குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக திருமண வைபவம் எல்லாத்துக்குமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் வந்து சார் எனக்கு 30 வயசு ஆகி போச்சு சார், 4ல் சனி இருக்கும் பொழுது அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் 7ல் வந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் கண்டிப்பாக நல்ல மணமகன் அல்லது நல்ல மணமகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து உட்கார்ந்திருக்கார். குருபலம் தெளிவாகவே 7ஆம் இடத்தை ராசியை வந்து 7ஆம் இடத்துல பார்க்கறது, 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய குருவினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து நல்ல கல்வி, திருமணம், தடைதாமதம் இல்லாத பொருளாதாரம், சமுதாயத்தோடு நல்ல இணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து தெளிவாகவே போயிருக்கு. இந்த ஒரு வருஷம் வந்து அந்த குருவுடைய பயிற்சி அப்படின்றது வந்து ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு இது வந்து இனி எதிர்வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்லா தான் இருக்குது. இதற்கு மேலே இந்த 2025 வந்து கிரக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 5ஆம் இடத்திற்கு வந்து சனியும் 4ஆம் இடத்திற்கு வந்து ராகுவும் அமரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷமே இந்த 3 கிரகங்களுமே இடப்பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அமைப்பு. பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி 30/3/2025, குரு 14/5/2025, ராகு கேதுக்கள் வந்து 18/5/2025. ஒரே மாதத்தில் வந்து குருவும் ராகு கேதுக்களும் மாறுறாங்க. சனி வந்து 3 மாதத்துக்கு முன்னால் மாறுறாரு, அதாவது 1.5 மாதத்துக்கு முன்னால் மாறுறார். மார்ச் மாதமே மாறிடுறார். அப்போ மார்ச் மாதம் மாறக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து 2025 அந்த கால் வருடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ நீங்கள் என்ன யோகமான பலன்களை அனுபவிச்சுட்டு வந்தீங்களோ அது அப்படியே இருக்கும், அதில் மாற்றம் இருக்காது. அந்த கால் பகுதிக்கு கால் ஆண்டுக்கு பின்னால் வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய பெயர்ச்சி அப்படின்றது வந்து அப்படியே மெதுவாக கும்பராசிலிருந்து மேலே போயிட்டு மீனராசிக்கு போய் உட்காந்துருவார். அப்போ மீனராசியில் போய் உட்காரக்கூடிய சனி உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கு சனி பொதுவாக வந்து 5 1 5 9 சனி உட்கார்றதுங்க வந்து ஜென்மச்சனிக்கு ஈடாகத்தான் இருக்கும். பொதுவாக அந்த ஜாதகரை மட்டும் பாதிக்கக்கூடிய அமைப்பு. கோணங்களில் வந்து சனி வரும்பொழுது, ஏன்னா இந்த இடத்துல வந்து என்ன நட்சத்திரம் உங்களுக்கு இருக்கோ அதே நட்சத்திரம் தான் இங்கேயும் இருக்கும். புதனுடைய நட்சத்திரமும் சனியினுடைய நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரம் தான் இங்கே இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து புதனுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம் தான் இருக்கும். அப்போது இந்த நட்சத்திர கூட்டுகளில் போகும்போது அந்த நமக்கு எடுப்போமே தாராபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த தாராபலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சனி இங்கே குருவனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புனர்பூசம் இப்போ ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அமைப்புலேயே அப்படி தான் வரும். அந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் புரட்டாதிக்கு போகும்போது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உள்ளே போகும்பொழுதே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த விசாகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அந்த ஜென்மச்சனி போல் செயல்படுறதுக்கான வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து உத்தரட்டாதியில் சனி டிராவல் பண்ணும்பொழுது, அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ரேவதியில் போகும்போது இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது வந்து உங்களுக்கு தாராபலன் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து பார்ப்போம் இல்லையா? பொதுவாக வந்து இப்போ ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் அடுத்த உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த உத்தர நட்சத்திரத்தில் சனி போகும்போது என்ன பாதிப்பை தரும், அடுத்து வந்து பூரா உத்திராட நட்சத்திரத்தில் வந்து சனி போகும்போது என்ன பாதிப்பை தருமோ அதே போல் பாதிப்பு. அதாவது ஒன்றாவது நட்சத்திரத்தில் ஒன்றாவது நட்சத்திரம் நமக்கு வந்து பிறப்பு ஜென்ம நட்சத்திரம் வந்து நமக்கு ஒத்து வராது பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் இந்த இடத்துல வந்து அந்த சனியினுடைய டிராவல் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நமக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வந்து அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி 1, 5, 9 இருக்கும்பொழுது அந்த ஏழரை சனியினுடைய ஒத்து அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிப்பாக அந்த அளவுக்கு எஃபெக்ட் கொடுப்பான். உங்களுக்கு தசாபுக்தி வந்து நல்லா இருந்தால் அப்படின்னா இந்த அமைப்பு வந்து மாறி நிற்கும். இப்போ பொதுவாக வந்து அது பெருசாக ஒன்றும் பாதிக்காது, இருந்தாலும் கொஞ்சம் பாதிக்கும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தே உங்களுக்கு தேவையில்லை, சந்தேகமும் தேவையில்லை. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜென்ம சனியினுடைய அமைப்பு அப்படின்றது தான் வந்து இந்த இடத்துல வந்து சனியினுடைய அமைப்பு, 5ஆம் இடம் உட்காரக்கூடிய சனியினுடைய அமைப்பு. 4வது இடத்துல இருக்குது சார் ராகு, என்ன பண்ணுவார் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து சொத்து பத்துக்களை தான் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும், ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். வாங்கக்கூடிய சொத்து பத்துக்கள் நிறைய தருவான், நிறைய தருவான். அதாவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து 4ல் வரக்கூடிய ராகு வண்டி வாகனங்களை நல்லா தருவான், சொத்து பத்துக்களை தருவான், இடம் வாங்குறதுக்கு தருவான், வீடு கட்டுறதுக்கு நல்ல பெரிய வீடாக கட்டணும்னு இது வரைக்கும் என்னென்ன கனவு கண்டுட்டு இருக்கீங்களோ அதையெல்லாம் பூரா அந்த கனவு வீட்டில் கொண்டு போயிட்டு அழகாக வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் அங்கே வாங்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதற்கு வரக்கூடிய பேப்பர்கள், அதாவது நீங்கள் என்னென்ன பேப்பர் வாங்குறீங்க, இடம் வாங்கினா பத்திரம், வண்டி வாங்கினா ஆர்சி புக்கு, அதே மாதிரி நிலம் வாங்கினா பத்திரம், இந்த மாதிரியான இந்த பத்திரங்களில் வந்து நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு முறைக்கு 2 முறை அலசி பார்த்து ஆராய்ந்து பார்த்து வாங்கணும். அதேமாதிரி உங்களுடைய தசாபுக்தியில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துக்குங்க. அந்த தசாபுக்திக்கு தகுந்த மாதிரி வாங்குகிற சொத்து நிலைக்குமா அப்படிங்கிறதையும் நல்லா யோசிச்சுக்கணும். வண்டி வாங்கினா மாற்றி விற்றுக்கலாம், அல்லது வேறு வண்டி வாங்கிக்கலாம். சொத்து வாங்கினா மாற்றி விற்க முடியாது, வேறு சொத்து வாங்குறதுக்கு இது நஷ்டத்துக்கு போச்சுன்னா அடுத்த சொத்து வாங்க முடியாது. ஏன்னா சொத்தினுடைய மதிப்புங்கிறது நாளுக்கு நாள் ஏறிட்டு போகக்கூடியது, வண்டியினுடைய மதிப்புங்கிறது நாளுக்கு நாள் கீழே இறங்கிட்டு வரக்கூடியது. அப்போ வந்து அசையும் சொத்து அசையா சொத்துக்கான வில்லங்க பத்திரங்களை தெளிவாக பார்த்து வாங்கிக்கணும். ஏற்கனவே நீங்கள் வண்டி வாங்குறீங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறீங்கன்னா இதுக்கு முதல்ல வந்து அந்த ஆர்சி புக்கு எந்தெந்த மாதிரியான ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கா, அல்லது வேறு ஏதாவது வந்து ஆக்சிடென்ட் கேஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நல்லா தெளிவாக வாங்கிக்கணும். அதே மாதிரி வந்து தாயாருடைய உடல்நிலை அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தெளிவாக வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த சொத்து பத்துக்களில் வரக்கூடிய வில்லங்கம் மாதிரியே வந்து தாயாருடைய உடல்நிலையும் தாயாருடைய உறவு நிலையிலும் வில்லங்கங்கள் விவகாரங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து தாய் வழி சீதனமாகவும் சில பேர்த்துக்கு வந்து தாய் வழி சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடும். இங்கே வந்து நீங்கள் சண்டை கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து நடத்திக்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா குருவுடைய அமைப்பு இப்போ 7ல் இருக்கக்கூடிய குரு 8க்கு போகிறார். அஷ்டம குரு அட்டம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது. இனிமேல் தான் வந்து அந்த பொருளாதார இழப்பு, நீங்கள் வீடு வாங்குறீங்க, வீட்டுக்கான பொருளாதாரத்தை நீங்கள் போடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து 8ல் போய் மறையக்கூடிய குரு. பொதுவாகவே உங்களுக்கு வந்து இந்த குரு 2 5 கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகி, அந்த யோகி போயிட்டு 8ல் மறையிறது. இந்த ஒரு வருஷம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொருளாதாரத்தை கையாளுவதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறத வந்து தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி அது கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பை நீங்கள் வந்து விட்டுறணும். கிடைக்காது, கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி தான் தக்க வச்சுக்கணும், அதற்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் இந்த ஒரு வருடத்திற்கு வந்து இந்த குரு பகவானுடைய அமைப்பு வந்து உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இல்லை. அதே மாதிரி சனி பகவானுடைய அமைப்பும் சாதகமான அமைப்பில் இல்லை 2.5 வருஷத்துக்கு. அது வந்து அடுத்த குரு பயிற்சி வந்தால் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குவோம். அடுத்து ராகு கேது பயிற்சிகள் வந்து வரும்பொழுது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஆனாலும் சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த 2.5 வருஷத்துக்கு வந்து தடை தாமதங்கள் வில்லங்கங்கள் விவகாரங்கள் எல்லாம் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய நலன் கருதி உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சமயோசிதமாக யோசித்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அல்லது உங்களுடைய சுயநலம் பற்றிய வாழ்க்கையை நீங்கள் நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த சனி வந்து உங்களை போட்டு தள்ளிடுவார். அதில் வந்து காம்ப்ரமைஸ் வேண்டியதில்லை. ஏன்னா குருவும் வந்து சாதகமான இடத்துல இல்லை, சனிக்கு சாதகமான இடத்துல வந்து குரு இல்லை, குருவுக்கு சாதகமான இடத்துல சனி இல்லை. அப்போ வந்து அவங்களுடைய பார்வைகள் வந்து உங்களுக்கு விலகி போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு பாவகத்தில் மறையக்கூடிய குருவும் குருவால் வரக்கூடிய பார்வையும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் வச்சு தான் இந்த ஒரு வருட 2025 வருடம் ஃபஸ்ட் ஹாஃபும் செகண்ட் ஹாஃபும் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃபில் நல்லா இருக்கும். அதாவது வந்து சனியினுடைய பயிற்சி வரைக்கும் நல்லா இருக்கும். பலன்கள் வந்து நல்லா இது வரைக்கும் எப்படி போயிட்டு இருந்தோ அதெல்லாம் நல்லா தெளிவாக போயிட்டுருக்கும். நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல ஒரு உயர்வான பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பொருளாதாரம், தொழில், குழந்தைகளுடைய கல்வி, நல்ல வரவு செலவில் வந்து ஸ்பெகுலேஷன் அழகாக போய் வந்துட்டு இருக்கிறதும், வீடு வாசல்கள் வந்து ஒரு நிம்மதியான ஒரு அமைப்பு, படுத்து தூங்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு அமைப்பு, கல்வியில் வந்து மேன்மை அடைவது, இதெல்லாமே நல்லா போயிட்டுருக்கும். மார்ச் மாதத்துக்கு பின்னால் வந்து கொஞ்சம் சனியினுடைய பயிற்சியினுடைய அந்த காலகட்டத்திற்கு பின்னால் வந்து கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் தெளிவுபடுத்தி எடுத்து வைக்கணும். இல்லை அப்படின்னா அடி வாங்கும். ஏன்னா குருவனுடைய பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 வருடாதி கிரகங்களுமே இந்த வருஷம் வந்து பயிற்சியாகி அடுத்த வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சாதகமான பலன்களை தருவதற்கு அதாவது வந்து இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு இல்லை. அப்போ மன ரீதியாக பல குழப்பங்களையும் மன ரீதியாக பல சங்கடங்களையும் தூக்கமின்மையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக தான் இந்த ராசி வந்து நிற்க போகுது. ஏன்னா கேது பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு 10ல் போய் உட்கார்றாரு. பொதுவாகவே கேது இருக்கக்கூடிய இடத்திற்கான மதிப்பை இழக்க செய்வதும் அதனுடைய குணநலன்கள் என்னவோ அதை கெடுப்பதும் அந்த பாவகங்களுடைய பலன்கள் என்னவோ அதை தடை செய்வதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த நேரத்தில் தொழிலில் என்னென்ன யுக்திகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிக் கொடுப்பான் கேது. இது வரைக்கும் படிப்பில் வந்து என்னென்ன மேன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்த கேது இனிமேல் தொழிலில் வந்து என்னென்ன யுக்திகள் இருக்குது, என்னென்ன லாப நஷ்டங்களை எப்படி உருவாக்கும், நஷ்டங்களை எப்படி சந்திக்கணும், அந்த நஷ்டங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பாடத்தை எல்லாம் வந்து 10ல் இருக்கக்கூடிய கேது எடுப்பார். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சுழுக்கு எடுத்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் சிரமங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும். 8ல் குரு, 10ல் கேது, 4ல் ராகு, 5ல் சனி. இந்த காலகட்டம் அப்படின்றது வந்து 2025 ஏப்ரல் மாதத்துக்கு பின்னால் உங்களுக்கு அப்படியே நேர் பலன்களை கொஞ்சம் மாற்றி தரக்கூடிய அமைப்பில் வந்து இந்த கிரக அமைப்புகள் வந்து உட்கார்றதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நண்பர்களே. ஏற்கனவே வந்து விருச்சிக ராசி வந்து ஏழரை சனியில் அடிபட்டு இன்னுமே தெப்பு தேராத ராசிகள் நேயர்கள் வந்து இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு வருடம் கண்டிப்பாக இருக்குங்கிறது வந்து மாற்றமே இல்லை. இதில் வந்து அந்த சிரமம் இருக்கும். எல்லா நாள்களுமே வந்து கிரக கோச்சாரங்கள் வந்து மாறி வரும்பொழுது ஒரு 20% தானே சார் பேசும், நமக்கு என்ன எச்சாக பேச போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம அவரோட ஆர்கியூ கொண்டு வரலாம். அந்த கோச்சாரத்தில் எல்லாமே நடக்கும். ஒரு உயிர்வாதை வர்றதும் கோச்சாரத்தில் தான் நடக்கும், ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதும் கோச்சாரத்தில் தான் நடக்கும். டக்குன்னு நேரத்தில் எட்டி எட்டி சொல்லிக்கிட்டே போய்க்கலாம். இந்த நேரத்தில் மழை வரும் அப்படின்னா கிரகங்கள் வந்து குருவனுடைய பார்வையில் ராகுவோ அல்லது சந்திரனுடைய பார்வையில் குருவோ அல்லது குருவனுடைய பார்வையில் சந்திரனோ இருக்கும். அந்த ரெண்டுக்கும் வந்து திரிகோண வீடுகளில் வந்து ராகு இருந்தாருன்னா மழை பெய்யும். அதான் கோச்சாரம். அப்போ இந்த நமக்கு அந்த சமகாலத்தில் வரக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்றது வந்து எதிர்கால நிகழ்வுகள், இப்போது அட் ப்ரெசென்ட்டில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், ஏற்கனவே இறந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து அந்த கோச்சாரத்தின் அடிப்படையில் வரக்கூடியது தான். அப்போ இந்த 20% பேசக்கூடிய கோச்சாரம் அப்படின்றது பெரிய படகுல வந்து சின்ன ஓட்டை விழுந்த மாதிரி தான். அந்த ஓட்டை வந்து படகை கவிழ்க்கக்கூடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வரும் இல்லையா, அது செயல்பாட்டையும் அது வந்து தெளிவாக தான் கொண்டு வரும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்றதான் ஒரு இன்டிமேஷன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதனால் வந்து வாழ்க்கை கெட்டு போயிருமானா பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. வாழ்க்கை எப்பவும் கிடையாது. 60 வயசுக்கும் 70 வயசுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரம் அப்படின்றது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கீழே போகத்தான் செய்யும், மேலே ஏறத்தான் செய்யும். இருந்தாலும் இந்த கோச்சாரங்கள் அப்படின்றது வந்து பலவீனத்தை உருவாக்கக்கூடியது. அந்த பலவீனம் பலம் ரெண்டையுமே அதுதான் கொடுக்கும். நல்ல அசுர பலத்தையும் யானை பலத்தையும் வந்து கோச்சாரம் தான் கொடுக்கும். அதேமாதிரி வந்து பெரிய யானையை வந்து சின்ன பூனையாக நின்று எதிர்த்து பேசுகிற மாதிரியான கோச்சார பலன்களையும் இந்த கோச்சாரங்கள் தான் கொடுக்கும். அதனால் வந்து அதை வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்து நடைமுறையில் நடந்துக்கிட்டோம்னா தெளிவான முறையில் நம்ம வந்து அந்த வாழ்க்கையை அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த குருவனுடைய அமைப்பும் 1.5 வருஷத்துக்கு வந்து ராகு கேதுனுடைய அமைப்பும் அழகாக தள்ளிட்டு போயிடலாம். இப்போ அந்த சனியினுடைய அமைப்பு நமக்கு சரியில்லை. அப்போ இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெளிவான முறையில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதி தேவதைகளை நீங்கள் வணங்கிக்கிறது நல்லது. அப்போ விருச்சிகத்துக்கு பொதுவாக எந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னா சுப்பிரமணியர் தான். உங்களுக்கு விசாகத்திலேயே சுப்பிரமணியர் வர்றாரு. செவ்வாய்க்கு முழு முதற் கடவுளாக வரக்கூடியவர் வந்து முருகன் தான். அப்போ முருகன் வழிபாடு அப்படின்றது நீங்கள் எந்த இடத்துல குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்போ மலைக்கோயிலில் சிறுமலை கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறு மலை கோயில்கள் மேலே இருக்கக்கூடிய மேலே முருகன் இருக்கக்கூடிய கோயில்களாக பார்த்து நீங்கள் வணங்கிட்டு வரலாம். மருதமலை, வெள்ளிங்கிரி மலை, இந்த மாதிரி தமிழ்நாடுகளில் இருக்கக்கூடிய சிறு சிறு குன்று மலைகள் இருக்கக்கூடிய கோவில்களுடைய தரிசனம் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக அந்த சிவன் கோயிலே அல்லது வந்து பெருமாள் கோயிலே குன்றின் மேல் இருந்தாலும் நீங்கள் அங்கே போய் தாராளமாக வணங்கிட்டு வரலாம். பொதுவாக வந்து குன்றின் மேல் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் வணங்கி வரக்கூடிய அமைப்பு சின்னதாக இருக்கணும். ரொம்ப பெரிய உயரமாக வந்து ட்ரெக்கிங்கெல்லாம் போகாதீங்க. இந்த நேரத்தில் வந்து ட்ரெக்கிங் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது மாட்டிக்குவீங்க. எல்லாமே எல்லா பலதரப்பட்ட மக்களும் இந்த ராசியில் இருப்பீங்க இல்லையா? அப்போ இந்த நேரத்தில் வந்து உயரமான இடங்களுக்கு போகிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதேமாதிரி இந்த ட்ரெக்கிங்கில் வந்து நமக்கு வந்து இந்த ரோப்போ அல்லது வந்து கம்பிகளோ செயல் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு அசகாய வித்தைகளெல்லாம் செய்யணும் அப்படின்றத வந்து நீங்கள் மேலே போயிட்டீங்கனாலும் சிக்கலை உருவாக்கி விட்டுரும். ஈவன் உங்களுடைய வீட்டு ஸ்டேர் கேஸில் ஏறி இறங்குறதையுமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறி இறங்கிட்டினால் நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கால் வழுக்கி விட்டு கால் இடறி இடுப்புக்கோ காலுக்கோ வந்து சிரமங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த 8ஆம் இடத்து குரு அஷ்டம குரு அப்படின்றவர் செய்வார். பார்வை இருக்கே சார், அது நல்லதானே பண்ணும். பார்வை வந்து 2ஆம் இடத்துக்கு கொடுக்கும், 12ஆம் இடத்துக்கு கொடுக்கும், 4ஆம் இடத்துக்கு கொடுக்கும். அப்போ 12, 2, 4 இந்த இடங்கள் வந்து குருவனுடைய பார்வை இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து ராகு மேலே வந்து குருவனுடைய பார்வை விழுகுது. இது ஒரு வித்தியாசமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். அதேமாதிரி பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குருவனுடைய பார்வை பொருளாதாரத்தின் மேலே தனம், குடும்பம், கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டு மேலே விழுகிறது அப்படிங்கிறது வந்து அதனால் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் கொடுக்கக்கூடியனே போய் 8ல் மறைஞ்சிடறான். தரலாம், அடுத்த மாதம் தான் போகுது, அப்போ இந்த 30 நாள் எப்படி தள்ளுறது அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா? அந்த 30 நாளுடைய பிரச்சனை தான் இந்த குருவனுடைய பெயர்ச்சிங்கிறது 8ஆம் இடத்துல. தருவார், இப்போ தரமாட்டார், அடுத்த வருஷம் தருவார் இல்லையா? அப்போ அந்த ஒரு வருஷம் வந்து நம்மளுடைய ரொட்டேஷன் என்ன பண்ணும், அதுதான் பாதிப்பு, அதுதான் பிரச்சனை, அதான் 8ஆம் இடத்துக்கு குரு அதை வந்து கண்டிப்பாக செய்வார். அப்போ சனியினுடைய பார்வை எங்கெங்கே விழுகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துல விழுகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வரக்கூடிய சனியினுடைய பார்வை 3ஆம் இடத்துக்கு விழுகிறது, அவருடைய 3ஆம் பார்வையாக ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துல விழுகிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அப்படியே எல்லாமே தள்ளி நிற்பாங்க. வந்து சமுதாயமோ உறவுகளோ தன் இணை அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவியினுடைய உறவுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் அந்த விரிசல்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை வந்து மூன்றாம் பார்வையில் இருக்கக்கூடிய சனி செய்யும். ஏழாம் பார்வையினுடைய சனியினுடைய ஏழாம் பார்வை அப்படின்றது உங்களுக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு விழுகிறது அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் வந்து அவப்பெயர்களை சுமக்கக்கூடியது, வயதுக்கு மீறிய அபிலாசைகளை தரக்கூடியது. அதே மாதிரி வந்து வயது வித்தியாசம் இல்லாத ஆண் பெண் இன உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மார்ட் பீரியட் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லலாம். இப்போ டிவோர்ஸ் ஆகி முழுசாக பேப்பர் கையில் வாங்கி வச்சுருக்கவங்க ரெண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பார்வையில் சார் குரு பலன் இல்லைன்னா 8ல் போய் குரு மறைஞ்சிருக்கார் இல்லையா? அப்போ 8ல் இருக்கக்கூடிய குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதும், 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகத்தை சுபகிரகம் பார்வையிடுவதும், 4ஆம் இடத்தை பார்வையிடுவதும் மனசு, மூளை, உடம்பு இதெல்லாம் வந்து சந்தோஷத்தை தரக்கூடியது அப்படின்னா டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதேமாதிரி சனியினுடைய 10ஆம் பார்வை அப்படின்றது உங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு விழுகிறது அப்படின்னால பொதுவாக வார்த்தையில் வந்து கவனம் தேவை. அதேமாதிரி வந்து பொருளாதாரத்திலும் கவனம் தேவை. செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல கவனம் தேவை, செய்யக்கூடிய தொழிலில் கவனம் தேவை. அதேமாதிரி ராகுனுடைய கண்ட்ரோலில் வந்து இருக்கக்கூடிய அமைப்பு வந்து 4ஆம் இடம் இருக்குது. அதேமாதிரி வந்து 6ஆம் இடம் ராகுனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. வம்பு வழக்குகளை தானாக தேடி கொடுப்பாரு. அதேமாதிரி வந்து ராகுனுடைய கண்ட்ரோல் வந்து ராகுனுடைய 7ஆம் வீடு அப்படின்றது உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து அந்த கண்ட்ரோல் இருக்குது. அதேமாதிரி ராகுனுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்து 12ஆம் இடத்துக்கும் வருது. அப்போ குருனுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் ராகுனுடைய கண்ட்ரோல்லே வந்து 12ஆம் இடம் அப்படின்றது இருக்குது. அதனால் வந்து செகண்ட் மேரேஜ் லைஃப் அப்படின்றவங்களுக்கு வந்து இது நல்ல சான்ஸ், அழகாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி முறை தவறிய கலவி, அதாவது வயது மீறிய, அதாவது வந்து இப்போ வந்து ஒரு 25 வயசு பையனுக்கு 40 வயசு ஆன்டிஸ் எல்லாம் செட் ஆகிறது இந்த நேரத்தில் தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. ஆமாம், அதாவது வந்து இது வந்து சும்மா வார்த்தைக்காக சொல்கிறது இல்லை, கண்டிப்பாக இது வந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் வரும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து அந்த 2000 2K kids இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இது வந்து எதிர்பாலினத்தை கவரக்கூடியது. அது எந்த வயசுக்காரங்களாக இருந்தாலும், சின்ன பொண்ணுங்களாக இருந்தாலும் எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த ஆடவர்களோடு, சின்ன பசங்களாக இருந்தாலும் எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்த பெண்டிரோடு கலவி கலக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு வரும். ஏன்னா இவங்களுக்கு வந்து சந்திரன் வந்து எப்போவுமே அந்த விசாகம் 4ஆம் பாதத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் அதிகமாக பாதிக்கும். அடுத்து வந்து அனுசத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் கொஞ்சம் யோசிக்க செய்யும். அதேமாதிரி வந்து கேட்டையினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நன்மையை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து அது வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுக்கு என்ன சார் ரெமெடி? மெடிடேஷன் தான். காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சா நல்லது, இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னால் எந்திரிச்சா நல்லது. எந்திரிச்சிட்டு நல்லா ஒரு குளியலை போட்டு ஒரு மெடிடேஷனை போடுங்க. ஒரு 6 மணி வரைக்கும் ஒரு மெடிடேஷனை போட்டு எந்திரிச்சிங்கனாலே எல்லா பிரச்சனையுமே வந்து கொஞ்சம் சால்வேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூளையும் மனசும் உடம்பும் ஒரே பாதையில் ஒரு பயணத்தை கொள்ளும் பொழுது எதையுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான். அது நல்ல ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாதிரி வந்து உங்களுக்கு இந்த சந்திரன் நீச்சமாகிறது அப்படின்றனால ஸ்படிக மாலை நீங்கள் போட்டுக்கிறது நல்லாயிருக்கு. எப்போவுமே பர்மனெண்ட்டாக ஸ்படிக மாலை போட்டுக்கலாம், முத்து மாலை போட்டுக்கலாம், முத்து மோதிரம் போட்டுக்கலாம். இந்த வலது கையில் வந்து மோதிர விரலில் வந்து பெரிய முத்து வச்ச மோதிரம் போட்டுக்கலாம், முத்து கம்மல் போட்டுக்கலாம். ஜிமிக்கி போடுறதில்ல, முத்து கம்மல் போடணும். அதேமாதிரி வந்து முத்து மோதிரம் போட்டுக்கலாம். அதேமாதிரி முத்தில் வந்து மாலை போட்டுக்கலாம். ஸ்படிக மாலை கண்டிப்பாக ஆண் பெண் இருபாலருமே போட்டுக்கலாம். ஆம்பளைங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்படிக மாலை போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு பெஸ்ட் பெனிஃபிட்டாக இருக்கும். பெண்களுக்கு வந்து முத்து மாலை போட்டால் அலங்கார பொருளாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், மனதிடமும் அழகாக வரும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வந்து கோயிலுக்கு போகிறது, அந்த நவரத்ன மாலைகள் அணிஞ்சிக்கிறது, தோடு போட்டுக்கிறது, மூக்குத்தி போட்டுக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் எப்போவுமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பர்மனெண்ட்டாக இது போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாலும் கோச்சாரங்களால் வரக்கூடிய ஒரு பாதிப்புகளை வந்து நம்ம சரி கட்டி கொண்டு போகலாம் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.